அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். முஹம்மதே, அவர்கள் உம்மை பொய்யரென கூறவில்லை, மாறாக அநீதி இழைத்தோர் அல்லாஹுவின் வசனங்களையே மறுக்கின்றனர். திருக்குர்ஆன் அல் அன்ஆம் 6வது அத்தியாயம் 33வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற செய்திகளை யாரெல்லாம் மறுக்கிறார்களோ அல்லது அவர்களை யாரெல்லாம் கேலி செய்கிறார்களோ அவர்கள் நபிகளாரை மறுக்கவில்லை, நபிகளாரை கேலி செய்யவில்லை, மாறாக அவர்களை தூதராக அனுப்பிய அல்லாஹுவை மறுக்கிறார்கள், அவனையே கேலி செய்கிறார்கள் என்பதையே இவ்வசனம் தெளிவுபடுத்துகின்றது. எனவே இஸ்லாத்தின் கட்டளைகளை யார் உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்கள் அல்லாஹுவையே உதாசீனப்படுத்தியவர்களை போன்று ஆகிவிடுவார்கள். அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்வோம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.